ஏட்டி ஏ செல்ல மவுல, ஏன்டி இப்படி பண்ண? என்னடி ஆச்சு சொல்லுடி.
எம்மா அது வந்து
நாத்து என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லு நாத்து. எதுக்கு நாத்து இப்படி எல்லாம் பண்ற சொல்லு. என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு, என்கிட்ட சொல்லு.
என்னி அது வந்து அம்மா நீங்க பிரெக்னண்டா இருக்கும்போது உங்க மேல ரொம்ப பாசமா இருந்தாளா, அதுதான் அண்ணி எதுக்கெல்லாம் காரணம்.
என்ன மக்கா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே விளங்கல மக்கா, ஒழுங்கா சொல்லு மக்கா.
ஏம்மா நீ எப்பவுமே என்கிட்ட தான் பாசமா இருப்பா, அண்ணியை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பா. நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு அண்ணிய திட்டுவேன். ஆனா இப்போ நீ அண்ணி கூட சேர்ந்துக்கிட்டு என்ன திட்டுற, அது என்னால தாங்க முடியல. அதனாலதான் இப்படி எல்லாம் நான் பண்ணேன்.
எத்தே பாத்தீங்களா நீங்க பண்ண வேலைய?
மருமவள அது வந்து
நிறுத்துங்க அத்தே. பாருங்க ராதிகாவே சொல்றா, நீங்களும் அவளும் சேர்ந்துகிட்டு என்னை என்னென்ன பாடுபடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம அந்த நகையை திருடி அந்த பழியை என் மேலேயே போட்டு என் வீட்டு ஆளுக்கு எல்லாருமே வந்து அதை போ இது பண்ணி என்னென்னமோ சொன்னீங்க. எனக்கு சொல்ற கூட தெரியல, அந்த அளவுக்கு சொன்னீங்க எல்லாமே நீங்க. ஆனா என்ன சொல்றதுன்னு இப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்குதான் அத்தை சொல்றது, தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க. நாம பண்ண தப்பு என்னைக்கா இருந்தாலும் நம்மள காட்டி கொடுக்கும், இல்லையாச்சும் நம்மள தண்டிச்சிரும். நீங்களும் இனிமே வச்சு ஒழுங்கா இருங்க ரெண்டு பேரும்.
நீ சொல்றது சரிதான் மருமவள. இனிமே வச்சு நாங்க ரெண்டு பேரும் திருந்தி ஒழுங்கா இருக்கோம் மருமவள. எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிரு மருமவள.
ஏத்தே நான் உங்களை விட வயசுல சின்ன பொண்ணு தான் சரிங்களா? நான் உங்களை மன்னிக்கிறதுலாம் இல்லை. நீங்க திருந்திட்டேன்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அதே மாதிரி ராதிகா வீட்டுக்காரருக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னி அந்த மனுஷன் நான் இல்லாம தவிச்சு போயிருப்பாரு.
ஆமா ராதிகா, அவரு அழுது அழுது ரொம்ப இதுவாயிட்டாராம், ஒரு மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. வருவாரு.
என்னன்னு சொல்றீங்க?
ஆமா ராதிகா, அந்த மாதிரிதான் சொன்னாரு உங்க அண்ணன். எனக்கும் தெரியல, வந்தாதான் தெரியும். உனக்காக சப்போர்ட் பண்ணி உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்பாரு போல.
என்னன்னு சொல்றீங்க? அந்த பப்பரக்கா மண்டனுக்கு இவ்வளவு தைரியம் வந்துட்டா?
பாத்தியா ராதிகா, இப்ப கூட அவரை பப்பரக்கா மண்டேன்னு சொல்ற நீ.
என்னி சிரிக்காதீங்க, நான் எப்பவுமே அவர் அப்படித்தான் கூப்பிடுவேன்.
சரி என்னமோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டுலமா?
ஆமாத்தே வர சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க.
ராதிகா,
யோ மனுஷா, நான் இங்கதான் இருக்கேன் வா.
ராதிகா எங்க ராதிகா போன என்னை விட்டுட்டு நீ?
யோ மனுஷா, குழந்தை மாதிரி அழுகாதையா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா பக்கத்துல இருக்காளா?
யாரு இருந்தாலும் பரவாயில்ல, என்னை விட்டு எங்கேயும் போவாதம்மா.
ஐயோ பப்பரக்க மண்டையா, நீ எப்பவுமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டையா?
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க இருந்த, எங்க போன, என்ன கதை?
ஐயோ மனுஷா, உன்னை விட்டு நான் எங்க போவேன்? எங்கேயும் போல. உங்க அம்மா அப்படி கத்தன உடனேயே எங்க அம்மா வீட்டுக்கு தான் வந்தேன். பஸ் ஸ்டாண்ட்ல வசந்தி கோகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா அது நேரமாச்சு. வேற ஒண்ணும் இல்லை, நீ பயப்படாத, நான் இங்கதான் இருக்கேன் சரியா?
சரி என் செல்லமே.
ஐயோ பின்னாடி அம்மா இருக்காயா?
என்ன ராதிகா, எங்க போயிட்டு வந்த நீ? கொஞ்ச நேரத்துல பயமுறுத்தி விட்டியா ஆட்கள.
என்ன நான் இங்க வர்றதுக்கு தான் கிளம்பி வந்தேனே, கொஞ்சம் லேட் ஆயிட்டு அவ்வளவுதான்.
போன் என்னாச்சு?
போன் என் மாமியார் வீட்டுல தான் இருக்கு.